சகோதர சகோதரி திராவிடத் தமிழர்களே, வணக்கம். மீனாட்சி அம்மன் பெண்கள் குளிப்பதை காட்டுகிறார்கள். மீனாட்சி அம்மன் பெண்கள் ஆடைகளை மாற்றுவதை ஏன் காட்டவில்லை என்று மீனாட்சி அம்மனை பெண்களை இகழ்ந்த ஈனப்பிறவிகள் யார்? மீனாட்சி அம்மன் அபிஷேகம், பெண்கள் மஞ்சள் நீராட்டு விழா காட்டுகிறார்கள். மீனாட்சி அம்மன் பெண்கள் ஆடைகளை மாற்றுவதை ஏன் காட்டவில்லை என்று மீனாட்சி அம்மனை பெண்களை இகழ்ந்த ஈனப்பிறவிகளை வைத்து ஈனப்பிறவிகள் எடுக்கும் படங்களை நடத்தும் நிகழ்ச்சிகளை மானமுள்ள சகோதர சகோதரி திராவிட தமிழ் மக்களே பார்க்காதீர்கள். இந்து மதத்தை, இந்து மக்களை, இந்து இறைவன்களை, இந்து பண்பாடுகளை, இந்து கலாச்சாரங்களை, இந்து நூல்களை இகழ்ந்த இகழும் ஈனப்பிறவிகளை வைத்து ஈனப்பிறவிகள் எடுக்கும் படங்களை நடத்தும் நிகழ்ச்சிகளை மானமுள்ள சகோதர சகோதரி திராவிட தமிழ் மக்களே பார்க்காதீர்கள். திராவிட தமிழர்களின் துரோகிகளை விரோதிகளை விரட்டுவோம், வேரோடு ஒழிப்போம். சகோதர சகோதரி திராவிட தமிழர்களே, நன்றி, வணக்கம்.